டான்ஸ். ஆ? ஆயாக்கு என்ன பூஸ்ட் வாங்கி கொடுத்தீங்க? ஆயாக்கு டான்ஸ் போட சொல்றீங்க. அடி செல்ல பிள்ளைகளா, நான் மாத்திரை சுகர் மாத்திரை போடாட்டி தீந்து. வாங்க. ஹாய் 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 ஹாய். வாங்கப்பா வாங்கப்பா. அது நல்லாச்சுப்பா போட்டேன். வெளிநாட்டு தமிழர்கள்லாம் வாங்கப்பா. இப்போ தாப்பா மதுரையே கல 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 கலன்னு இருக்கு. அமைதி பூங்காவா. வாங்கப்பா. எல்லாம் முடிஞ்சு ஓஞ்சு போச்சு. நம்ம மதுரையே நல்லா இருக்குப்பா. சரியா? ஊரை விட்டு ஓடிட்டாங்கப்பா. ஒரு வருஷம் ஆம்ல, ஒரு வருஷமா போய். ஒரு வருஷம் போய், ஒரு வருஷம். வாங்க போய். வெளிநாட்டு தமிழர்களாம் வாங்க போ. வெளிநாட்டு தமிழர்களாம் ஆயாக்கு சூப்பர் சாட் பண்ணுங்க போ. எஸ்பி பாலு முத்தி வாங்க போ, வாங்க போ. மங்கை ஃபேன்ஸ் வாங்க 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 வாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க. ஆயாக்கு இன்னைக்கு கொஞ்சம் நேரம் தூக்கம் வரல, என்னன்னு தெரியல. அப்புறம் தலை சுத்துச்சு, எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிட்டேன். ஆ okay, very good. இந்த வீட்டில் விளக்குமாறு மட்டும் இல்லை. ஆயா என் கமாண்ட் தெரியுதா உனக்கு? தெரியுது தெரியுது. கொடி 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 கொசு கொடி இல்லையே, இப்போ தானே போட்டிருக்கீங்க கொசு கொடி. ஆயா ஆ? கொசுக்கடி இப்போ தான் வந்துருக்கீங்க. ஆயா போயிட்டு வரேன்ட்டாங்க. சரி சாமி, பத்திரமா குளிர் குளிர் இல்லாமல் தூங்குங்க சாமி. கொசுக்கடி தெரியுது, கொசுக்கடி. இதை கழட்டிடுவோம்.
கலட்டியாச்சு. வாங்க வணக்கமுங்கோ. வாங்க வணக்கமுங்கோ. வாங்க வணக்கமுங்கோ. அப்புறம் எதுக்கு நேற்று என் கமாண்டு படிக்கவே இல்லை ஆயா? எப்போ வரவே இல்லையா சாமி? ஏன் சாமி இந்த இப்போதான் ஒரு பூச்சி மாதிரி இருக்குது, ஒரு பூச்சி மாதிரி இருக்குது வெளிச்சத்தில், இருட்டுக்குள்ளே லைட்டு இப்போதான் தெரியுது எனக்கு. வாங்க. Hi, I am Selva Kovai. வாங்க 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 வாங்க. குசு வேணுமா? குசுவெல்லாம் வேணாம் சாமி. ஹாய், வாங்க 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 வாங்க. அப்புறம் படித்தேன் படித்தேன் சாமி. அந்த கொசுக்கடி கொசுக்கடி நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ தான் நான் பார்க்குறேன், பார்த்தோம்ன்றீங்க. சரி விடுங்க. நான் என்ன பண்ணேன்? நான் என்னத்தை பண்ணேன்? விளக்க மறக்கான வீட்டுக்கிட்ட. ஹாய் வாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, கதவை அடைச்சி தூங்க வேண்டியது. இந்த கால் கொசு விளக்க மாத்திக்கலாம். உனக்கு தான் குசு தோசையை போட்டு பொற பொறன்னு கொச்சு பாட்டு கொடுக்கணும். நீ தின்னு. எனக்கு அதுக்கு கொசு தோசை வேண்டாம். ஏண்டா லைக் போடல? இத்தனை பேர் வந்தீங்களே, லைக் போடல நீங்கள். லைவை முடிச்சுக்கிறோமா? கீக்கி தூங்குமா, டைம் ஆச்சு.